அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய பார்ட்னர், அது மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, நட்பு உறவாக இருந்தாலும் சரி, அவங்க மூலம் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கே வருவாங்க. அதுபோல் நபர்களை எப்படி கண்டுபிடிக்கணும்? உங்களுடைய பிறந்த தேதியின் மூலம், உங்களுடைய ராசியின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் மிக உயர்ந்த புகழையும் மிகப்பெரிய பெருமையும் தரக்கூடிய துணை நட்பாகவும் உறவாகவும் மனைவியாகவும் எவ்வாறு தேர்ந்தெடுப்பது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பிறந்த தேதி மற்றும் ராசியின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். எண் கணித ஜோதிடம் மற்றும் சாஸ்திரத்தில் நட்பு, சமம், பகை அப்படின்னு மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய உறவுகளை சில பேர் நம்ம சொல்கிறத சரி அப்படின்னு சொல்கிறத அப்படியே செய்யக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. அதே சமயம் நீ சொன்னால் அதை நான் செய்யணுமா அப்படின்னு சொல் பேச்சு கேட்காம அடங்காமல் இருக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. அதே போல் நாம் என்ன நினைக்கிறோமோ அதேமாரி அவங்களும் திங்க் பண்ணி ஒரே வேவ்லென்த்தில் போகக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. இதுபோல் மூன்று வகையான நபர்கள் நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது வெளி வட்டாரங்களில் வீட்டுக்கு வெளியே நமக்கு நட்பாக இருக்கக்கூடியவர்கள், நமக்கு சமமாக நம்மள மாதிரியே same wave length mind thinking இருக்கக்கூடிய நபர்களை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவர்கள் மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். நம்ம வாழ்க்கையிலும் நமக்கு அவங்க பேருதவியாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையிலும் நாம் பேருதவியாக இருப்போம். இதற்கு நேர்மாறாக நமக்கு பகையாக இருக்கக்கூடிய நபர்களிடம் நாம் உறவு வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நாமளும் வளர மாட்டோம், அவனும் வளர மாட்டான், கடைசி வரைக்கும் கீழ் நோக்கியே போயிட்டுருப்போம். அதுபோல் நபர்களிடமிருந்து நம்ம எப்பொழுதும் விலகி இருக்கணும். இதை நம்ம பிறந்த தேதியின் மூலம் அதை கண்டுபிடிக்கலாம், நம்முடைய ராசியின் மூலம் அதை கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்திலும் சரி சாஸ்திரத்திலும் சரி ஒவ்வொரு எண்ணிற்குமே ஒவ்வொரு ராசிக்குமே பகை ராசி, நட்பு ராசி, சமன் ராசி அப்படின்னு மூணு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. முதல்ல நம்மளுடைய பிறந்த தேதியின்படி நமக்கு நட்பாகவும் சமமாக வரக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இவை அனைத்தையும் கூட்டணும் அப்படின்னா ஒற்றை இலக்க எண் வர வரைக்கும் கூட்டணும். அவ்வாறு கூட்டும் போது இதுதான் விதி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதி எண்ணுக்கு நட்பு எண் இதுதான், சம எண் இதுதான், பகை எண் இதுதான் அப்படின்னு மூணு வகை பிரிச்சிருக்காங்க. உங்களுடைய விதி எண்ணுக்கு எந்த எண்கள் எல்லாம் நட்பு எண்ணாக வருகிறதோ அந்த எண்ணை விதி எண்ணாக கொண்ட நபர்களிடம் நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அவங்க மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய புகழுக்கும் பேருதவியாக இருப்பாங்க. உங்களுடைய விதி எண்ணுக்கு எந்த எண்ணெல்லாம் சம எண்ணாக வருகிறதோ அந்த விதி எண்ணுடைய நபர்கள் உங்களுக்கு சமமாக இருப்பார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதே சேம் வேவ்லென்த் அதே போல் அவங்களும் யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க.
உங்களை மாதிரி அவங்களும் இருப்பாங்க. பெரும்பாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே சமமான லெவலில் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. உங்களுடைய விதி எண்ணுக்கு எந்த எண்ணெல்லாம் பகை எண்ணாக வருகிறதோ அவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யக்கூடாது, அதை செய்ய விடக்கூடாது அப்படின்னு எண்ணங்களும் முயற்சிகளும் அவங்கக்கிட்ட இருக்கும். அதுபோல் விதி எண் கொண்ட நபர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது ரொம்பவும் நல்லது. இந்த திரையில் பார்க்கக்கூடிய அட்டவணையின்படி 1 முதல் 9 வரைக்கும் விதி எண் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு விதி எண்ணுக்கும் அதுக்குரிய நட்பு எண்கள், பகை எண்கள், சம எண்கள் அப்படின்னு 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க. உங்களுடைய விதி எண் என்ன அப்படின்னு பாருங்கள். அதுக்குரிய நட்பு எண்கள், சம எண்கள், பகை எண்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை விதி எண்ணாக கொண்ட நபர்களிடம் நீங்கள் பழகும்போது வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். அதே போல் ராசியின் அடிப்படையிலும் உங்களுக்கு நட்புக்குரிய ராசிகள், பகைக்குரிய ராசிகள், உங்களுடைய ராசிக்கு சமமாக இருக்கக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நபர்களிடம் நீங்கள் பழகும்போது, நட்பு வச்சுக்கும் போது, உறவு வச்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வும் ஏற்படும். பொதுவாகவே ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ராசி அதிபதி பொருத்தம் அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. இந்த ராசி அதிபதி பொருத்தம் எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருப்பது திருமணம். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்தால் மட்டுமே அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். இந்த ராசி அதிபதி பொருத்தம் சரியாக அமையல அப்படின்னா கணவனுக்கு ஏட்டி போட்டியாக, எதிர்ப்புறமாக, எதிரியாகவே வாழக்கூடிய அமைப்பு மனைவிக்கோ அல்லது மனைவிக்கு எதிராக எதிர்ப்புறமாகவே வாழக்கூடிய அமைப்பு கணவனுக்கோ இருந்தால் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்படாது. மிகப்பெரிய பிரச்சனை, சிக்கல் ஏற்பட்டு விவாகரத்தில் முடிவதற்கு வாய்ப்புண்டு. அதனால தான் திருமணத்தின் போது ராசி அதிபதி பொருத்தம் பார்ப்பது மிக முக்கியமாக கருதப்படுது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உறவு கொள்ளக்கூடிய, நட்பு கொள்ளக்கூடிய நபர்களிடமும் இந்த ராசி பொருத்தம் தெரிந்து பழகுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். 12 ராசிகளில் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு நட்பு, சமம், பகை அப்படின்னு 3 வகை பிரிச்சிருக்காங்க. இந்த 12 ராசிகளையும் நவகிரகங்களில் 7 கிரகங்களோட ஒப்பிடுறாங்க. மேஷத்தை செவ்வாய் ராசியோடையும், ரிஷபத்தை சுக்கிர பகவானோடையும், மிதுனத்தை புதன் பகவானோடையும், கடகத்தை சந்திர பகவானோடையும், சிம்மத்தை சூரிய பகவானோடையும், கன்னியை புதன் பகவானோடையும், துலத்தை சுக்கிர பகவானோடையும், விருச்சிகத்தை செவ்வாய் பகவானோடையும், தனுசை குரு பகவானோடையும், மகரத்தை சனி பகவானோடையும், கும்பத்தையும் சனி பகவானோடையும், மீனத்தை குரு பகவானோடையும் ஒப்பிடுவாங்க. நான் சொன்ன இந்த ஒவ்வொரு கிரகங்களும் அந்த ராசியின் அதிபதிகளாக ஜோதிடம் சொல்லுது. உங்கள் ராசிக்குரிய அதிபதிகளுக்குரிய நட்பு கிரகம் எது, சமகிரகம் எது, பகை கிரகம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த கிரகத்தினுடைய அதிபதிகளான ராசிகள் தான் உங்களுக்கு நட்பாகவும் பகையாகவும் சமமாகவும் வருவாங்க. உங்கள் ராசிக்குரிய நட்பு ராசிக்கிட்ட நீங்கள் உறவு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மேன்மையும் முன்னேற்றமும் ஏற்படும். உங்கள் ராசிக்குரிய சமராசியிடம் நீங்கள் உறவு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரியே அவங்களும் திங்க் பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, செயல்படுவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, வேவ்லென்த் சூப்பராக ஒர்க் ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் உதவியாக இருந்து உங்களுக்குள்ளே நீங்கள் சப்போர்ட் பண்ணி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவீங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு எந்த ராசி பகை ராசி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் பெரும்பாலும் விலகி இருப்பது மிகவும் நல்லது. அந்த ராசி இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்காமலையோ, கொடுக்கல் வாங்கல் இல்லாமலையோ, அதீத நீண்ட ஆழமான உறவு இல்லாமல் இருப்பது உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் உயர்வுக்கும் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அட்டவணையின்படி கிரகங்களை பொறுத்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு, சமம், பகை கிரகங்களை கொடுத்துருக்காங்க. அந்த கிரகங்களுக்குரிய அதிபதிகளான ராசிகளை நீங்கள் நட்பு ராசி, சமம் ராசி, பகை ராசி அப்படின்னு பிரித்து உங்கள் ராசியோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். எண்கணித ஜோதிட முறையிலும் ராசியின் அடிப்படையிலும் இந்த இரண்டு அட்டவணையுமே ஒரே மாதிரி தகவலை தான் கொடுக்கும். அந்த அளவுக்கு எண்கணிதமும் ஜோதிடமும் சமளவு இருக்கிறது. நாம் நமக்குரிய நட்பு மற்றும் சமகிரகம் கூடிய எண்கள் கொண்ட நபர்களிடம் பழகும்போது நம்ம வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாலுமே கூட நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் ஒரு சிலர் நம்ம சொல்கிறத கேட்டு நடந்துக்குவாங்க, ஒரு சிலர் நாம் யோசிக்கிற மாதிரியே சிந்திக்கிற மாதிரியே சிந்திக்கக்கூடிய நபர்களும் சந்திச்சிருப்போம். ஆனால் ஒரு சிலர் நம்ம கூட பிறந்தவங்களாகவே இருந்தாலும், நமக்கு நெருங்கிய நல்ல தெரிந்த நபர்களாகவே இருந்தாலும், நீ சொன்னால் நான் செய்யணுமா அப்படின்னு பிடிவாதமாக நமக்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய நபர்களும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இருக்கும்போது நம்ம இந்த எண்கணிதம் மற்றும் ஜோதிடம் மூலம் சொல்லக்கூடிய நட்பு மற்றும் சமகிரகங்களுடைய எண்கள் கொண்ட நபர்களை தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கையில் பழகணும் அப்படின்னா நல்ல ஒரு உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களுடைய நட்பு மற்றும் சம எண்கள் கண்டுபிடிக்க தெரியல, ராசிகள் கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா உங்களுடைய விதி என்ன நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்தை எனக்கு டைப் பண்ணுங்கள். உங்கள் ராசியை டைப் பண்ணுங்கள். அதன் மூலம் உங்களுக்குரிய நட்பு மற்றும் சம கிரகங்கள் எண்கள் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.